அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனு கோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்களுக்குள் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். என்ன தொடர்பு அப்படின்னா, இப்போ லக்னம் ஒரு ராசியா வரும், சந்திரன் நிற்கிறது ஒரு ராசியா வரும். இந்த லக்னம் நின்ற ராசியும் சந்திரன் நின்ற ராசி அதிபதிகளும் ஒருவருக்கொருவர் நட்பா பகையா அப்படின்னு பார்க்கணும். இப்போ லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஒருவருக்கொருவர் நட்பா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஜாதகத்துக்கு நல்ல பலனை தரும். மாறாக லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் பகையா இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு ஒரு செயலை எக்ஸிகியூஷன் பண்றதே பெரிய போராட்டமாக இருக்கும். காரணம் என்னன்னா, பகை கிரகங்கள் ஒன்றை ஒன்று எதிர்த்துக்கிட்டே இருக்கும், நட்பான கிரகங்கள் ஒன்றை ஒன்று ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னமும் ராசியும் எப்பொழுதுமே பகை கிரகமாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் லக்னமும் ராசியும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமாக நம்ம ஒரு ஜாதகத்தில் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, லக்னமும் ராசியும் ஆறு எட்டாக இருந்தால் கூட ஜாதகர் நினைக்கிற விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அந்த செயல்படுத்துறதுல போராட்டங்கள் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு செயலை எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் என்னென்ன அமைப்புகள் இருக்கோ அந்த அமைப்புகள் ஜாதகத்துக்கு பலம் பொருந்தி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ லக்னம், ராசி இந்த இரண்டு அமைப்புகளுமே ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்து விட்டால் ஜாதகத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி லக்னமும் ராசியும் நட்பான கிரகங்கள் இருந்து விட்டால் அது ஒரு நல்ல பலன். மாறாக லக்னமும் ராசியும் ஆறு எட்டா இருந்தாலும் பிரச்சனை, லக்னமும் ராசி அதிபதி லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் பகை கிரகமாக இருந்தால் அதுவும் ஒரு பிரச்சனை. அப்போ ஒரு பலமான ஒரு அமைப்பு இருந்து அந்த அமைப்பு நிச்சயமா ஒரு நல்ல பாசிட்டிவான பலனை கொடுக்கணும்னா லக்னமும் ராசியும் நட்பான கிரகங்களா இருக்கணும். அதே சமயத்துல லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் நட்பான கிரகங்களா இருக்கணும். லக்னமும் ராசி லக்னாதிபதி ராசி அதிபதி இருவரும் ஆறு எட்டாகலாம் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருந்து வலிமையா இருந்துட்டாங்கன்னா அது உண்மையிலேயே பவர்ஃபுல்லான ஜாதகம். அப்போ நம்ம ஒரு ஜாதகத்துல கவனிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்கள் அனைவருமே நட்பா இருந்து ஆறு எட்டா இல்லாம இருந்தா நிச்சயமா அந்த ஜாதகம் ஒரு வலிமையான ஜாதகம், வலுவான ஜாதகம். எந்த ஒரு காலகட்டத்திலையுமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஒரு தசாபுத்தி நல்ல பலனை தரணும்னு அமைப்பு இருந்தா அந்த அமைப்புகள் அனைத்துமே ஜாதகரால் தங்கு தடை இல்லாமல் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொதுவான பலனையும் தனிப்பட்ட ஜாதக பலனையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொது விதி சொல்றோம்னா அந்த பொது விதி எல்லாருக்கும் ஒரே மாதிரி பொருந்தாது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு வயசுல பிறந்தவங்க இருப்பாங்க, ஒவ்வொரு ஜென்ரேஷன் கேப் இருக்கும். அஞ்சு வயசு, பத்து வயசு, இருபது வயசு. அப்போ ஒருத்தருக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்து பலன்கள் வேறுபடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து நிச்சயமாக மாற்றம் வருவதால் தான். எனவே பொதுவான தகவலை பொதுவாக கேளுங்கள். தனிப்பட்ட ஜாதக பலனை இத்துடன் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம்.